கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த நாளில் நான் எடுத்திருக்கின்ற அந்த செய்தியின் தலைப்பானது தேவன் காக்கிறார். எப்படி காக்கிறார் என்பதை நாம் பின்வரும்போது பார்க்கலாம். இதற்கான மைய வசனத்தை நான் எங்கிருந்து எடுத்திருக்கேன் என்றால், சங்கீத புத்தகத்தின் 145ஆம் அதிகாரம் 20ஆம் வாக்கியம். கர்த்தர் நம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், கர்த்தர் நம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வச்சிருந்தோமானால், நம்ம கர்த்தர் மேல நம்ம அன்பு கூறுவோமானால் நம்மை காப்பாற்றுவார். அதே நம் கர்த்தரை நம் துன்மார்க்கராக நினைத்தோமானால் நம்மளை அழித்து போடுவார். இதுல முதலாவதாக பலத்தினால் காக்கிறார். 1 பேதுருவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வாக்கியம் சொல்லுகிறது, கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தம் பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்படுகிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்துல வெளிப்பட இருக்கிற அந்த ஆயத்தமான இருக்கிற ரட்சிப்புக்கு நம்ம விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலம் நம்ம கூட இருந்து வழி நடத்தும். இரண்டாவதாக கரத்தினால் காக்கிறார். எப்படி கரத்தினால் காக்கிறார் என்றால், ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியத்தை வாசிக்கிறேன். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. அவர் நம்மை நம்முடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறபடியால் நம்மை கரத்தினாலே காக்கிறார், நாமத்தினாலே காக்கிறார். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். என் மேல் வாஞ்சியா இருக்கிறான், அதே போல என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறனால அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராம். கடைசியாக வசனத்தினாலே காக்கிறார். எப்படி வசனத்தினாலே காக்கிறார் என்றால், மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலையும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, மனுஷன் அப்பத்தினால், நம்ம சாப்பிடுற சாப்பாடுனால பிழைக்கல, ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இவ்வாறாக நாம் தேவன் எப்படி காக்கிறார் என்பதை பார்த்தோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.